நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
என்னுடைய எல்லாருடைய கருத்தையும் ஒருமித்து ஒரு சில விஷயங்களை நான் வழக்கமாக சொல்ல விரும்புகிறேன். அதில் அர்த்தம் என்னன்னா, வழக்கமாக நான் சொல்கிற வசனம், பொருளாதாரத்தில் மேம்படாத ஒரு தனி மனிதனோ சமூகம், ஒரு குடும்பமோ சமூகமோ பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உலகளாவிய ரீதியில் ஒரு தனி மனிதன் எவ்வளவு செல்வந்தனாக இருந்தாலும் அது வர்த்தக ரீதியாக போகிற பொழுதுதான் அவர் வர்த்தக ரீதியாக அவர் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே சுவிட்சர்லாந்தில் ஆரம்ப காலத்தில் வர்த்தகர் என்ற முறையில் நாங்கள் மிகப்பெரிய சிரமங்கள் எதிர்நோக்கினாங்கள். அந்த சிரமங்கள் வந்து இந்த புதுசாக வர்த்தகம் தொடங்குறவர்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டதான் இந்த சங்கம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு 5 வர்த்தகர்களுக்கு நான் பெரிய உதவி செய்திருக்கிறேன். 2 பேருக்கு வரி சம்பந்தமான பிரச்சனை, 3 பேருக்கு வரி சம்பந்தமான பிரச்சனை, 2 பேருக்கு கேஎம்பி திறக்கிறதுக்கான பிரச்சனை, அதோட இன்னொருவருக்கு வந்து ஒரு இங்கே சட்ட ரீதியான ஒரு சில விஷயங்கள் பெரிய ஒரு இடத்துல போய் அவர் சிக்கிக் கொண்டார். அவைக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் சில உதவிகள் செய்திருக்கிறேன். அப்படியான தனிப்பட்ட ரீதியில் அந்த உதவிகள் செய்கிற பொழுது இப்படி ஒரு அமைப்பு இருக்குமான்னு சொன்னால் அந்த அமைப்பு மூலமாக இந்த வர்த்தகர்களை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. எங்களுக்கு இல்லாத சந்தர்ப்பங்கள், எங்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு இனிமே வரக்கூடிய சந்ததிக்கு அந்த வாய்ப்பு இங்கே இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு. அதால எங்களோட தமிழர்கள் வந்து பொதுவாக எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் இந்த வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய விவரங்களை எல்லாம் எங்களோட தொடர்பு கொண்டு கதைச்சு என்னென்ன சிக்கல்களை எதிர்நோக்கிறார்கள்னு சொன்னால் அந்த அதுக்குரிய தீர்வுகளை எதிர்பார்க்க செய்யலாம். இப்போ வர்த்தகம் சொல்லிக்கல, இப்போ ரைசன் அமைப்பு வந்து உலகளாவிய ரீதியில் நாங்கள் சரி சொன்ன போல பெரிய அளவில் இருக்கு. அந்த அமைப்புக்கு போனப்பதான் தெரியுது எவ்வளவு தமிழர்கள் எந்தெந்த நிலையில இருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு நிறைய வசதிகள் வாய்ப்புகள் இருக்கு. எங்களுடைய சுவிட்சர்லாந்தில் பெரிய அளவில் வணிகர்கள் மேம்பட்டு இருக்கிறதா இல்லை, இருக்கிறாங்க பெருசா இல்லை. எதிர்காலத்தில் உள்ள ஆட்களுக்கு வந்து இப்படியான அமைப்பு வந்து பல உதவி செய்யும். உதாரணத்துக்கு ரைஸுக்கு போன முதல்ல சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரிய வேண்டும். வந்து இப்படியான வர்த்தகர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடன் இணைந்து வர்த்தகம் செய்யலாம். தனியாக இது தமிழர்கள் சம்பந்தமான இதாக இருந்தாலும் கூட மற்றவர்களுடன் இணைந்து வர்த்தகங்களை செய்து கொள்ளலாம். அதுக்கான ஆலோசனைகள், அதுக்கான சில சில உந்து சக்திகள் இந்த அமைப்பு மூலமாக ஏற்றுக்கொள்ளலாம். இது இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி சொல்லுவோம்.
அந்த வலியுறுத்தி சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இது எந்த ஒரு அமைப்புக்கும் எதிரானதோ அல்லது எந்த ஒரு அமைப்பையும் கொச்சப்படுத்துறதோ அல்லது எந்த ஒரு அமைப்புக்கும் முரணானது அல்ல. எல்லோரும் இணைந்து செய்யப்படுறதா நல்லது. கூடுதலாக இந்த சில இனங்களை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. சில அமைப்புகள் சில வேறு நாட்டுக்காரர்கள் வந்து மிகவும் ஒற்றுமையாக நல்ல நிலையில இந்த சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள்ல அந்த ஒற்றுமைகள் சரியான குறைவாக இருக்கு. அதாவது விமர்சனங்கள் கூட வரும். ஏதாவது ஒரு விஷயம் செய்தால் உடனடியாக அதுக்கு முரணான ஒரு விமர்சனம் வரும். அந்த விமர்சனம் உண்மையான விமர்சனமா இருக்காது. அதை செய்யறதுக்கு விடுறதும் இல்லை, செய்யறதும் இல்லை. அதனால எல்லோரும் ஒற்றுமையா இருந்து இந்த விஷயம் இந்த சங்கத்தை வழி நடத்தணும், இங்கே உள்ள தமிழர்கள் முன்னுக்கு வர முன்னேறணும். அப்படியான ஒரு நோக்கத்தோட மட்டும் செயல்பட்டா எல்லாருக்கும் நல்லது. இதுதான் என்னுடைய கருத்து.
காமர்ஸ் இல்லை இந்த பதவியை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டது காரணம் வந்து இவ்வளோ காலமாக நான் சுவிஸில் பலவிதமான ஃபெராயினலோட இணைஞ்சு மிட்கிளீடாக இருக்கிறோம். அந்த ரீதியில் வந்து கந்தோன் சூரிச்சு கூட ஃபாக் எக்ஸ்பேட்டராக ஒரு 15 வருஷ அனுபவத்தில் நான் இருந்திருக்கிறேன். அந்த காலங்களிலேயே நான் கவலைப்பட்டது எங்களை தமிழாக்களுக்கு இப்படி ஒரு சங்கம், வர்த்தக சங்கம் இல்லை என்றது யோசிச்சு தான் நான் இங்கே இதை எல்லாருமா இணைஞ்சு எங்களை எதிர்கால தமிழர்களுக்கு எதிர்கால வர்த்தக சங்க ஆசைப்படுறார்களுக்கு இணைகிறதுக்கும் உதவியாகவும், அதை விட வந்து நாங்கள் டார்கெட் பண்ணுற வந்து மெயினாக எங்களோட தமிழ் இனம் என்ற ரீதியில தான் நாங்கள் அதை விரும்புகிறோம். இப்படி ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்கோம். எல்லோருக்கும் மிக்க நன்றி.
இனி எதுவும் கேள்விகள் இருந்தால் எங்களுடைய செயற்பாட்டு திட்டங்களை பற்றி அல்லது எங்களுடைய அமைப்பை பற்றி கேட்கறதுக்கு இருந்தால் கேளுங்க.
இந்த அமைப்பு சுவிஸில் தோற்றம் பெற்றிருக்கு. இதை போல் இன்னொரு வர்த்தக தமிழ் சங்கம் ஒன்றும் இருக்குது. அது தொடர்பாக நீங்கள் எதுவும் அவையோட கலந்து ஆலோசித்து சேர்ந்து இயங்குறது தொடர்பான இது முடிவு இருக்கா? அது சம்பந்தம் உங்களோட கருத்து என்ன?
நீங்கள் இதுக்கு பார்க்குறீங்களா?
ஓகே, அதாவது இந்த ஆமாம், நாங்கள் அவங்களோட சேர்ந்து செய்யறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இருக்குது. ஆனால் இது வந்து எங்களுடைய நோக்கம் வந்து இந்த ஒரு சங்கம் ஆரம்பிச்சுட்டு அதை நாங்கள் முறையாக அதை முறையாக செயல்படாமல் இருக்காமல் நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து அந்த எப்படியான விஷயத்துல சேர்ந்து அவைகள் செய்யணுமோ அந்த மாதிரி நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
சில பேர் வர்த்தகர்கிட்ட சில ஒரு கருத்தும் இருக்கு, தங்களை இந்த சங்கத்தில் இணைத்து கொள்ளவில்லை என்றது. ஆனால் நீங்கள் முதலே கூறியிருந்தீங்க எல்லாரையும் நாங்கள் சேர்த்து செயற்பட தயாராக இருக்கிறோம், ஆனால் சட்ட ரீதியாக பதிவு செய்திருக்க வேணும் என்று. அந்த கேள்வியை தான் திருப்பியும் உங்கள்கிட்ட கேட்குறோம். எல்லாரையும் அரவணைச்சு எல்லா வர்த்தகர்களையும் அரவணைச்சு போக தயாராக இருக்கிறீர்களா தமிழ்?
ஆமாம், இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ அது நான் முதலே கூறினது போல இது வந்து ஒரு வணிக சங்கம் என்ற ரீதியில் வணிக நோக்கத்தோட செயல்படும் அனைத்து நபர்களையும், அதாவது தனியார் நிறுவனம், தனது கையில் ஒரு தனியார் நிறுவனம் இருக்கக்கூடிய நபர்களை நாங்கள் சேர்த்து பயணிக்கிறதுல நாங்கள் தயாராக இருக்கிறோம், விரும்பியும் இருக்கிறோம்.
இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கு. இந்த வர்த்தக சங்கமானது எல்லா நாடுகளில் நாடுகளோடையும் சேர்ந்து இயங்குவதாக தெரிவிக்கப்படும். அந்த வகையில் இலங்கையிலேயும் வர்த்தகங்கள் மேற்கொள்ளப்படுவதாக கூறுகிறார்கள். ஆகவே இங்கே இருக்கிற தேசியம் சார்ந்த சிலருடைய கருத்து இருக்கிறது, அவ்வாறு செயற்படுகின்ற போது எமது தேசத்துக்கு குந்தகம் விளையக்கூடிய சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு விடக்கூடும் என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. ஆகவே அது தொடர்பாக உங்களுக்கு கருத்து.
எங்களுடைய வர்த்தக சங்கம் வந்து தனியாக வியாபாரம் நோக்கம் பொருளாதாரத்தை வளர்க்கிறது தான். அதாவது தமிழ் மக்களுடைய வளர்ச்சியும் அவருடைய பொருளாதாரம், வணிகம், தொழில், இது இருந்த ரீதியாக வந்து இப்போ தாயகத்திலையும் கூடி இது இப்போ தமிழ் சார்ந்த இப்போ வந்து 2 வருஷத்துக்கு முதல் வந்து நோர்த், அதாவது சிஎன்ஏன்னு சொல்லி சேம்பர் ஆஃப் நார்த்தன் எக்ஸ்போர்ட்னு சொல்லி ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறது. அவர்கள் மாதிரி அங்கே உள்ள நெட்வொர்க் பண்ணி அவர்களோட சேர்ந்து நாங்களும் சேர்ந்து எல்லா தமிழ் மக்களோட சேர்ந்து செய்யறதுக்கு நாங்கள் விருப்பம். எல்லா நெட்வொர்க் செய்யலாம். அதனால் வியாபாரம் சார்ந்த தொழில் வணிகத்தோட தான் நாங்கள் தொடர்பு போகிறோம். எந்தவித அரசியல் நோக்கமும் எந்தவித ஒரு சார்பாகவும் நாங்கள் இருக்க மாட்டோம். அது எங்களுடைய அதாவது எப்படி சுவிட்சர்லாந்து வந்து நியூட்ரலாக இந்த உலக பூரா உலகத்தின் பார்வைக்கோ அதே மாதிரி தான் இந்த சுவிஸ் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வந்து ஒரு நியூட்ரலாக தான் இருக்கும்.
சரி, இந்த காமர்ஸ் நீங்கள் முதல் சொன்னது போல ஏனைய நாடுகளில் இப்படி ஒரு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்குது, இல்லை என்று இல்லை. இப்போ பிரிட்டனில் இருக்குது, யூகேல இருக்குது, பிரிட்டன் யூகே ரெண்டும் ஒன்று தானே, கனடா, ஆஸ்திரேலியா. அதே போல் இப்போ ஈழத்தில் வந்து நார்தன் ப்ரொவின்ஸில் மட்டுமே 5 இப்படி வணிக சங்கங்கள் இருக்குது. அப்போ அந்த 5 வணிக சங்கங்களோட எங்களுக்கு ஒரு 3 சங்கங்களோட எங்களுக்கு தொடர்பு இருக்குது. அப்போ நாங்கள் அந்த அவைந்த தேவையும் எங்கட தேவையும் வந்து அடிப்படையை கொண்டு நாங்கள் எங்களோட நெட்ஒர்க்கோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸோ கொண்டு நடத்துறதுக்கு நாங்கள் ஆசைப்படுறோம். அது இந்த நார்தன் ப்ரொவின்ஸ் மட்டும் இல்லை, ஏனைய தமிழாக்கள் இருக்கிற எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் அதை சேர்ந்து செயல்படுறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
நோர்தன் ப்ரொவின்ஸ் இதில் தொடர்பு கண்டு இது சமமாக கிழக்கு மாநிலத்தில் ஏதாவது செய்யறதுக்கு நோக்கங்கள் அப்படி இருக்கும்.
சொல்லிட்டாரு.
அதான் கிழக்கு மாகாணத்தில் வந்து பர்டிகுலர் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்குது. அதன் பிரசிடென்ட் வந்து இங்கே தாவோஸ் மாநாடுக்கு கூடி வந்தவர். அப்போ அவரினூடாக அது மட்டும் இல்லாமல் இப்போ அது சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ன்றது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டான ஃபார்மேட். அதை போல கிழக்கு மாநாட்டில் வந்து ட்ரீம் ஸ்பேஸ் அகாடமின்ற ஒரு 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 நிறுவனம் இருக்குது. அவை வந்து ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் எங்கே எல்லாம் இருக்கணுமோ அவையோட நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதுல தயாராக இருக்கிறோம். அவை இந்த அடிப்படையில் வேறு, ஒரு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அடிப்படையில் வேறு இருக்கும்.
இப்போ இதுதான் சொன்னால், இப்போ சுவிட்சர்லாந்தில் வந்து நாங்கள் வந்து இப்போ தமிழ் சமுதாயமாக இருக்கோம். ஆனால் சுவிஸ் அரசு சார்ந்த ஓட நாங்கள் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். காரணம்னு சொன்னால் இப்போ வந்து சுவிஸ் வந்து சில கவர்மெண்ட் ரீதியான சில திட்டங்களை இலங்கையில் செய்ய இருக்கு. இப்போ அவர்களுக்கு வந்து நாங்களும் அவங்களோட சேர்ந்து சில இப்போ எப்படியான சேம்பர் ஆஃப் காமர்ஸோ இல்லாட்டி நார்மலாக அந்த பிஸ்னஸ் பொருளாதார ரீதி இப்போ வந்து ஸ்ரீலங்கா சென்ற வருடம் வந்து ஸ்ரீலங்கன் எம்பசி கூடி இங்கே ஒரு செயல் திட்டத்தை செயல்படுறதுக்கு காரணம்னு சொன்னால் அவங்களும் வந்து சுவிஸ் பிஸ்னஸ் கவுன்சில் ஸ்ரீலங்கான்னு சொல்லி இப்போ அவர்களும் எங்களை வந்து கேட்டுன்னு சொன்னால் இப்போ நார்மலாக நான் பொதுவாக பிஸ்னஸ் எங்கள் தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்கு எங்கெங்கே எல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ, வடக்கு மாகாணமாக கிழக்கு மாகாணமாக இலங்கை பூரா தமிழர்கள், அதே மாதிரி உலகம் பூரா தமிழர்கள், இலங்கை வாழ் தமிழர்கள் எல்லாருக்கும் சேர்ந்து எவ்வளவுத்துக்கு நாங்கள் எங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வரதுக்கு எங்கெங்கே நெட்ஒர்க்குகள் இருக்குதோ அவருடைய நாங்கள் சேர்ந்து செய்யறது. அதாவது இதுக்காக எங்களுடைய சுவிட்சர்லாந்துடைய கவர்மெண்ட் ரீதியாகவும் நாங்கள் செயல்பட இருக்கிறோம்.
தம்பி பிரகாஷ் சொன்னார் ஒரு விஷயம் என்னன்னா, இதுல சுவிஸில் ரைஸ் பண்ணப்பட்ட இல்லாட்டி பதிவு செய்யப்பட்ட வர்த்தகர் மட்டும் தான் எல்லாம் உள்வாங்கிறது. சுவிஸில் நிறைய சமூக ஆர்வலர் இருக்காங்க, சனத்தை பற்றி வியாபாரத்தை பற்றி சனத்துக்கு ஏதாவது செய்யணும் நிறைய சமூக ஆர்வலர் இருக்காங்க. அப்படி ஆட்கள் உள்வாங்க நோக்கம் இருக்கும்.
இது சசிரன் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
ஓகே, இப்போ இந்த மெம்பர்ஷிப் அடிப்படையில் வந்து முக்கியமாக தனியார் நிறுவனம் நடத்துகிறவர்கள் மட்டும்தான் நாங்கள் இதுக்கு உள்வாங்குவோம். அது முதலாவது கட்டம். ஆனால் இதுக்கு அப்பால் இப்போ வேறு ஏனைய சங்கங்கள், அதாவது ஃபெராயினோ இல்லாட்டி அசோசியேஷன், இங்கே இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து தமிழ் மனை, இதில் வந்து தமிழ் கல்வி சேவை என்ற ஃபெராயின் இருக்குது. இப்போ நாங்கள் அவையோட வந்து ஒரு இணைஞ்சு வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம், அது விரும்பப்படுறோம். அதனால தான் நாங்கள் எங்களுடைய இந்த ப்ரெஸ் மீடியா ரிலீஸும் இங்கே நாங்கள் செய்கிறோம். ஆனால் இப்போ இங்கே இந்த மெம்பர்ஷிப் பேசிஸுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தனியார் நிறுவனத்தை நடத்துகிற ஆட்களை நாங்கள் மையமாக கொண்டு நடத்துகிறோம்.
ஏனென்றால் நீங்கள் இதில் பெரும்பாலான உறுப்பினர்கள் ரைஸ் என்ற அமைப்புக்கு கீழே இல்லை அந்த பொறுப்புக்குள்ளே இருக்கிறபடியா அதுண்ட எதுமான தாக்கங்கள் இந்த சங்கத்துக்கு இருக்குமா, இல்லை அதோட நீங்கள் தொடர்பு இல்லை இணைந்து எதுவும் செயல்படுறது இருக்கிறீர்கள்?
ஓகே, இப்போ நான் இந்த சுவிஸ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேயே நான் ஒரு டைரக்டர் ஆஃப் ஃபைனான்ஸ் என்ற பொறுப்பில் இருக்கிறேன் நான். ஆனால் ரைஸ் அமைப்பின் பிரசிடெண்டாக இருக்கிறேன். அதாவது இப்போ இந்த அமைப்புகளை பொறுத்தவரையில் வந்து நிறைய அமைப்புகள் இருக்கலாம். ரைஸை பொறுத்தவரை வந்து அது குளோபலாக வந்து உலக ரீதியாக வந்து கிட்டத்தட்ட 50 நாட்டுக்கு மேற்பட்ட இடங்கள் இருக்குது. அது மாதிரி இந்த நாங்கள் அவர்களுடைய செயலையும் எங்களுடைய செயலையும் நாங்கள் அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒப்பந்த அடிப்படையில் எம்ஓஐ சைன் வச்சு நாங்கள் அவங்களையும் எங்களோட இணைச்சு நாங்களும் அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் தனியாக எங்களுடைய வணிகம் சார்ந்த எல்லாத்தையும் வளர்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு, அதாவது உலக ரீதியாக குளோபலாக தான் நாங்கள் செயல்படலாம். அப்படி வரும்போது நாங்கள் அவங்க எல்லாருடைய தனியாக ரைஸ் அமைப்பு மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா நாடுகளும் பிரகாஷ் சொன்ன மாதிரி இப்போ உள்ள நாடுகள் எல்லா நாடுகளுடைய அமைப்புடன் செய்யறதுக்கு எங்களுக்கு இவ்வளோத்துக்கு நாங்கள் செயல்பட முடியுமோ. ஆனால் நிச்சயமாக வந்து நாங்கள் ரைஸ் வந்து எங்களுக்கு ஒரு அடித்தளமாக இருந்தது. இந்த ரைஸ் அமைப்பு இந்த நாங்கள் தாவோஸ் நடைபெற்ற மகாநாட்டுக்கு அப்புறம் தான் நாங்கள் எல்லாரையும் ஒன்றிணைச்சோம். இப்போ ஒன்று கிடந்துச்சுன்னா உதாரணத்துக்கு மணி எடுத்துக்கலாம், ராஜ் எடுத்துக்கலாம், இவெல்லாம் வந்து கனகாலமாக வந்து தங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய பிஸ்னஸ் பேச்சு, பெரிய பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யமாக இருந்தார்கள் எல்லாரும். இங்கே இலங்கை சுவிஸில் உள்ள வர்த்தகர்கள்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், ஒரு நாலு கடை வச்சுக்கிறார்களும் சாமான் இம்போர்ட் பண்ணுறவர்களுக்கும் தெரியும். ஆனால் அதை தாண்டி எங்களுடைய மக்கள், எங்களுடைய தமிழ் சமூகம் சார்ந்த நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்குறார்கள், பில்லியன் பிஸ்னஸ் மில்லியன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இருக்காங்க. இன்னும் அவர்களை தேடி படிக்கணும். அப்போ இந்த இதுக்கு அடிப்படை கொடுத்தது வந்து எங்கள் ரைஸ் அமைப்பு. அதே போல ஏன் அதுதான் திருப்பி சொல்லுவாங்க. அதே போல தான் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கு ஒவ்வொரு ஒரு நெட்வொர்க் கட்டாயம் முக்கியம். ஆனால் நாங்கள் அந்த ரைஸ் அமைப்போட கட்டாயம் சேர்ந்து தான் செய்வோம்.
இதுன்ற ஒரு ரெண்டாவது பகுதி வந்து ரைஸ் வந்து ஒரு அமைப்பு இருக்கிறது போல் இப்போ தமிழ் எக்கனாமிக் ஃபோரம் நான் இப்போ 4 வருஷமாக நடத்தி வரேன். அது வந்து ஈழத்தமிழர்களுக்கு மையமாக வச்சு ஒரு வணிக உலகளாவிய ரீதியில் ஒரு வணிக நெட்வொர்க்காக இருக்கும். அப்போ அதோடய நாங்கள் ஒப்பந்தம் இந்த காலத்தில் கண்டிப்பாக கொண்டு நடத்தி செய்வோம். அதே போல் சுவிஸ் குளோபல் என்டர்பிரைஸ் என்று சுவிஸ் சிட்டிசன்ஸுக்கு, சுவிஸில் இருக்கிற வணிகம் செய்பவருக்கு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு பிஸ்னஸை கொண்டு போகிறதுக்கு அப்படி ஒரு அசோசியேஷன் இருக்குது. அப்போ ஒன்றும் ஒன்றும் போட்டி இல்லை. இப்போ எங்களுக்கு எங்களோட வணிகத்தை பெருப்பிக்கிறதுக்கு எங்கே எங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் வருதோ அந்த சப்போர்ட் சிஸ்டத்துக்கு தேவையான ஒரு ஆக்சஸ், அந்த வழிகாட்டியை வந்து திறப்பதற்காக தான் நாங்கள் இந்த சுவிஸ் தமிழ் வணிக சங்கத்தை கொண்டு நடத்துகிறோம் வழியை. இப்போ ஒன்று ஒன்று கீழே ஒன்றுக்கு பக்கத்தில் அப்படின்னு இல்லை, எல்லாமே தனி நபர்கள், எல்லாருக்குமே தனியாக ஒரு தனியார் அமைப்பு இருக்குது, ஒரு வியாபாரம் இருக்குது, வணிகம் இருக்குது. இப்போ அதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதுக்குரிய வாய்ப்புகள் எங்கே வந்து அவைக்கு சரியாக அமையுதோ அதுக்கு அவையுடைய மெம்பர்ஷிப்பை வந்து வளர்த்து கொண்டு போகிறது தான் எங்களுடைய ஆலோசனையாக இருக்கும்.
இப்போ வந்து நாங்கள் இப்போ எந்தெந்த அமைப்பில் இருந்தாலும் அதுதான் நாங்கள் எவ்வளவு கூடுதலான அமைப்பில் அங்கத்தவராக இருக்கிறோமோ அதுதான் எங்களின் பலம். இப்போ இதில் வந்து நாங்கள் ஒருத்தரோட ஒருத்தரோட சண்டை அப்படின்னா நாங்கள் ஒருத்தரோட எல்லாரோடையும் ஒரு போட்டியோ இல்லாட்டிக்கு ஒரு பிரச்சனையாகவோ இருக்கும். நாங்கள் இப்போ எல்லாரோடையும் சேர்ந்து செயல்படுறதால தான் இப்போ எல்லா இதுகளிலும் எல்லா அமைப்புகளிலையும் அங்கத்தவர்களாக இருக்கிறோம். இப்போ அது வந்து ஒரு பிரச்சனை என்று ஒன்று இல்லை. அதால தான் நாங்கள் முன்னேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்குன்னா ஒவ்வொரு அமைப்பிலையும் ஒவ்வொரு ஒரு திறமசாலிகளோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய கூட இருக்கணும். அதால நாங்கள் இப்போ எல்லாரோடையும் சேர்ந்து செயற்படுறோம்ன்றதுக்கு இதே ஒரு உதாரணம்.
என்ற கருத்து. எங்களுடைய தமிழாக்களுக்கு இன்னொரு மன்றாட்டமான ஒரு கேள்வி, ஒரு வேண்டுகோள், எக்காரணம் கொண்டும் தயவு செய்து ஒரு அமைப்பை சும்மா வீட்டில் முந்திருந்து கொண்டு எந்த விதமான வியாபாரம் சம்பந்தமான எந்த விதமான ஆற்றலும் இல்லாமல் சும்மா வீட்டில் இருந்து கொண்டு விமர்சிக்கிறத விட அவையில களத்துக்கு வர சொல்லுவோம். நாங்கள் எல்லாம் வந்து இப்போ வரையில ஒரு பேக்கோட வந்து பட்ட கஷ்டங்களை விவரிக்கிறோம்னா இன்றைக்கு 4 மணிக்கு இங்கே வீட்டை போக மாட்டோம். அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அந்த நிலைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே நம்ம சரியா இருக்கலாம், இவராக இருக்கலாம், நானா இருக்கலாம். ஒரு நாளைக்கு 8 மணிக்கு தான் வெள்ளக்காரன் வேலை செய்யறா, 12 மணிக்கு பிறகுதான் நாங்கள் படுப்ப முடியும், 5 4 மணிக்கு எழுப்பி. அப்போ இப்படி ஒரு கஷ்டப்பட்டு தான் ஒரு நிலைக்கு இது சாதாரணமாக தான் இருக்கும். நீங்கள் மீடியா என்ன பத்திரிகையாளர் எப்படி எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இதை ஒவ்வொரு தமிழர்களும் நல்லா உணர்ந்து ஒரு அமைப்பு தொடங்கிட்டு இது அப்படி இருக்கலாம், இது அப்படி இருக்கலாம், ரைஸ் அமைப்பு அப்படி இருக்கலாம், ஸ்டெடோ அமைப்பு அப்படி இருக்கலாம், இதெல்லாம் விட்டுட்டு தமிழர்கள் சார்ந்து முன்னேற்றத்துக்காகத்தான் இந்த இப்படியான இதுகள் தொடங்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒத்துழைப்பு தராட்டாலும் பரவாயில்லை, தேவையில்லாத விமர்சனங்களை வைக்காமல் வர்த்தகர்கள் ஒன்றிணைந்து செய்தால் நாங்கள் மென்மேலும் இங்கே வரலாம். எங்களுக்கு மற்ற இனங்களை பற்றி நாங்கள் பெரிய உதாரணம் சொல்லுவோம். எங்கள் ஆட்கள் வந்து படிப்பட நல்ல நிலையில் இருக்கிறார்கள், தொழில் ரீதியாக இல்லை. இப்போ டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் சொல்லி யூனிவர்சிட்டியில் நல்ல லெவலில் இருக்கிறார்கள். தொழில் ரீதியாக யார் இருக்குன்னு சொன்னால் ஒரு குறிக்கப்பட்ட இனம் தான். அந்த இனத்தின் பேர் நான் சொல்ல விரும்பல. அவர்களுக்கு தான் இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் நாங்கள் படிக்கிற பிள்ளைகள் படிச்சு போகும், நல்லா படிச்சு நல்ல நிலைக்கு வந்தாலும் அவங்களுக்கு தான் வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வரப்போது சுவிட்சர்லாந்து நாட்டை பொறுத்தவரைக்கும். இதையெல்லாம் மீறி தொழில் ரீதியாக, வணிக ரீதியாக, சர்வதேச ரீதியாக எல்லாரும் வரவேணும். அவர்களுக்கும் ஒரு உந்து சக்தியாக நாங்கள் இருக்க வேணும். ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியை, இந்த சங்கத்தை யாரும் தயவு செய்து பிழையான விமர்சிக்காம வேணாம்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.
நீ கடைசி கேள்விக்கு வருவோம். ஏதாவது கடைசி கேள்வி இருந்தால்.
கடைசி கேள்வி ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, நீங்கள் பதிவு செய்யப்பட்ட வர்த்தகர்களை தான் உள்வாங்குறீர்கள். சில வர்த்தகர்கள் சுவிசில் பேர் இருக்கிற சின்ன சின்ன வர்த்தகர்கள் பதிவு செய்யாமலும் அது தொடர்பான சட்ட நுணுக்கங்களோ அது ஆலோசனைகள் இல்லாமல் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கவோ அவர்கள் உதவி செய்யவோ நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள்?
நிச்சயமாக நான் உதவி செய்வோம். ஏன்னா பதிவு செய்தேன்னு சொன்னால் நாங்கள் அதாவது இப்போ எல்லாத்துலேயும் ஒரு குவாலிட்டி ஒன்று இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு வந்து இப்போ இங்கே வந்து மூணு விதமான கம்பெனி இருக்கு. ஐன்சல் ஃபீமா இருக்குது, கேமியா இருக்குது, ஆக்கியன் இருக்குது. ஆனால் இதில் வந்து இப்போ புதுசாக வார அடுத்தடுத்த ஜெனரேஷன் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்னா அவர்களுக்கு தேவையான எப்படியான எப்படி கம்பெனி ஆரம்பிக்கிறதோ, எப்படி கம்பெனி ஹெல்ப் பண்ணுறதோ, எங்களுடைய அனுபவங்கள் நாங்கள் பகிர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆனால் இதுக்காக ஒவ்வொரு ஒரு வித கேட்டகரியாக நாங்கள் வச்சுக்கிறோம். அதை எப்படியான மெம்பர்ஷிப்பில் இவ்வளவு எந்தெந்த கம்பெனியில் ஒரு ஏன்னா நிறைய பேர் எங்களுடைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு சில கம்பெனிகள் வந்து அடுத்த ஒரு 2 வருஷத்துலேயே அவை பிஸ்னஸை பற்றி தெரியாமலே லாஸ் ஆகிருக்கணும். ஆனால் அவை காரணம் வந்து அவருடைய நோஹாவும் தெரியாது. அப்போ அது எங்களுக்கு சேர்ந்து எங்களுடைய கொம்யூனியோட காலம் வச்சு நாங்கள் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவோம். மறுபடியும் மெம்பர்ஷிப்பை பொறுத்தவரை வந்து நான் அதுக்கு ஒரு கேட்டகரி இருக்குது. அது நான் பிரகாஷ் அதாவது இப்போ எப்படி
இப்போ நாங்கள் இதை எப்படி அணுக போகிறோம்ன்றது வந்து இப்போ மெம்பர்ஸ் ஆகக்கூடிய ஆட்கள் வந்து ஹாண்டல்ஸ் ரெகிஸ்டர் ஐந்த்ராக் இருக்கணும், அது ஒன்று. ஆனால் இப்போ நாங்கள் செய்கிற ஒர்க் ஷாப் இல்லாட்டி நெட்ஒர்க்கிங் இவெண்ட்டுக்கு வந்து அது ஓப்பனாக எல்லாருமே அதுக்கு பங்கு கொள்ளலாம்.
ம்.
அதனை மெம்பர்ஸ் என்ற அடிப்படையில் மட்டும் இல்லாமல் அது வந்து எல்லா பொது தளத்தில் யாருக்கு புதுசாக அப்படி அப்போ நாங்கள் இப்போ புதுசாக இப்போ சேல்ஸ் ஒர்க் ஷாப் இல்லாட்டி ஃபைனான்ஸ் ஒர்க் ஷாப் அது புதுசாக ஆரம்பிக்க ஒரு ட்ரைஹான் பீரோட எப்படி நாங்கள் நாடோம் அப்படி அதுக்குரிய ஒர்க் ஷாப் நாங்கள் செய்வோம்.
புதுசாக ஆரம்பிக்கிற ஆட்களும் சரி அல்லது
அப்போ அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொன்ன அந்த கேட்டகரி இந்த ஃபீர்மா தொடங்கையில் ஆனால் தொடங்க போகிறோம் இந்த அந்த அந்த கேட்டகரியானாக்கள் அதுக்கு கண்டிப்பாக வேணும்.
ஏன்னா சுவிட்சர்லாண்டில் வந்து 500க்கு மேற்பட்ட வியாபாரங்கள் இருக்குது. அதாவது சின்ன பேர் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்டது வந்து GmbH இருக்கு.
தமிழ்
ஒரு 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 10க்கு உட்பட்ட பயன் வந்து ஆகிய இருக்கு. ஆனால் இதில் வந்து அவர்களுக்கு வந்து நாங்கள் எப்படியான இப்போ புதுசாக வாரவர்களுக்கும் அந்த நாங்கள் அவருக்கு அந்த செமினார் மற்றும் நெட்ஒர்க்கிங் பண்ணிக்க வந்து அறிவுரை சொல்லி தரலாம். மற்றபடி நாங்கள் அவர்களுக்கு கூட இப்போ இப்போ சில சில கம்பெனி வந்து பெத்ராய்க்கம் மற்ற இப்படி சில சில இதுகள் வரைக்கும் வந்து அந்த கிரிமினல் ரெக்கார்டு இருந்தால் நாங்கள் எங்களை இது நெட்ஒர்க்கில் வந்து சரியாக அமையப்படாது. என்று அவர்களுடைய நாங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்யும்போது எல்லாத்தையும் ஒரு நீட் ஒரு ஒரு குவாலிட்டியும் ஒரு இதுவும் கொண்டு வரோம். அந்த அதையும் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது.
மிக்க நன்றி.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.